செண்பகங்கிற பாட்டி ஒரு அழகான தள்ளு வண்டியில ஒரு வடைக்கடை வச்சிருந்தாங்க. அந்த கிராமத்துல கொஞ்ச நாள் வரைக்கும் அந்த வடைக்கடை நல்லா தான் போச்சு. ஆனா கொஞ்ச நாளாவே அந்த வடைக்கடை சரியாவே ஓடல.
ஏம்மா செண்பகம், என்னம்மா வழக்கம் போல வடைக்கடையை போட்டுட்டியா? என்ன எப்பவும் நிறைய வடை போட்டு எடுத்துட்டு வருவ, ஒரு ரெண்டு நாளா கொஞ்சமாக தான் வடை வருது, ஏம்மா கொஞ்சமாக போடுற?
என்னங்கய்யா பண்ணுறது, முன்ன மாதிரி வியாபாரமே கிடையாது. கொஞ்சோண்டு வடை தான் அதனால போட்டு எடுத்துகிட்டு வரேன். நிறையா வடை போட்டு வந்தால் நஷ்டம் ஆகி போயிடுது. அதனால தான் கொஞ்சத்தை மட்டும் போட்டு வரேன். இது தீர்றதே பெரிய விஷயமா இருக்குது தெரியுமா இப்போல்லாம்.
அட ஆமாம் ஆமாம், இதை தீர்றதே பெரிய விஷயந்தான். இந்த வடையை இப்பெல்லாம் யார் ரொம்ப விரும்பி சாப்பிட்றா? நம்மளை மாதிரி எல்லாரும் இருப்பாங்களாக்கும். அட இந்த கிழவி வடைக்கடை வேற போட ஆரம்பிச்சிருச்சாக்கும். இப்போ ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், வடக்கடை நல்லா ஓடுது போலயே. எப்படியாச்சும் இந்த கிழவியோட வடக்கடையை கெடுத்து விடணும். இதில் இருக்க வடையை எப்படியாவது இன்னைக்கு சாப்பிட்டே போய் ஆகணும். ஏதாவது பண்ணுவோம். ஏங்கய்யா போய் போய் இந்த வடையை போய் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கிறீங்க இந்த காலத்தில்? இந்த காலத்தில் என்னென்னமோ சாப்பிட்றதுக்கு வந்துருச்சு. இப்போ வரைக்கும் இந்த வடையை வாங்கி திங்க வந்துட்டீங்களாக்கும். ஏதோ பக்கத்து ஊரில் தட்டு வடை செட்டாம்ல என்னத்தையோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. போய் எல்லாரும் வேகமாக போய் வாங்கி சாப்பிடுங்க. அங்கே தான் இந்த கிராமத்தோட கூட்டமே இருக்குது. நீ என்ன சொல்கிறப்பா? அப்படியா? அப்பனா நானும் அங்கே போய் சாப்பிட்டுட்டு வரேன். நானும் தட்டு வடைனா என்னன்னு கேள்விப்பட்டதே கிடையாது. போய் நானும் சாப்பிட்டுட்டு வரேன். ஏன் பெருசு, உனக்கு வேற தனியாக சொல்லணுமா? அந்த இழுவாயனே போயிட்டியான், உனக்கு என்ன? போய் நீயும் போய் சாப்பிடு. அதை விட்டுட்டு இந்த காஞ்ச வடையை திங்கலான்னு இருக்கிறியா? அங்கே போய் தட்டு வடை சட்ட கடையை பாரு, கூட்டம் அள்ளிக்கிட்டு இருக்கு. உனக்கு பல்லும் இல்லை ஒன்றும் இல்லை, இந்த வடையவே கடிக்க முடியாதுல்ல. அதை வாயில் வச்சதுமே உள்ளே போயிருதாம்மா. போ போ. இந்த பொக்கவாயை வச்சு வடை தின்னுக்கிட்டே இருந்தா இருக்கிற ரெண்டு பல்லும் போயிரும் பார்த்துக்க. அட நீ சொல்கிறதும் சரியாத்தான் இருக்குது. சரி சரி, நான் அங்கே போய் அந்த தட்டு வடை சட்டை சாப்பிட்டுக்கிறேன். இந்த வடையை சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கும் ரொம்ப அலுத்து தான் போச்சு. என்னங்கய்யா அவன் பேச்சை கேட்டு நீங்களும் போகிறேன்னு சொல்கிறீங்களே, தயவு செஞ்சு வடையை வாங்கி சாப்பிடுங்கய்யா. இப்போ தானே என்கிட்ட கேள்வி கேட்டீங்க, எனக்கு சரியாக வியாபாரமே ஆக மாட்டேதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே நீங்களும் சாப்பிடாம போனால் என்ன அர்த்தம்?
என்னம்மா பண்ணுறது, காலத்துக்கேற்ப நம்மளை மாற்றிக்கிறது தானே நல்லது. அங்கே ஏதோ புதுசாக போடுறாங்களாமா, போய் ஒருக்க சாப்பிட்டு பார்த்துட்டு தான் வரேனே.
ஏ கருவாயா, என் கடையை கெடுக்கிறதுக்குனே நீ எங்கிட்ட இருந்து தாண்டா பிறந்து வந்த? நீ எல்லாம் நல்லா இருக்கவே மாட்டடா. எப்போ பார்த்தாலும் என் கூட வந்து சலச்சை பண்ணுறதுக்குனே உங்கள் அம்மா அப்பா உன்னை பெற்று விட்டுருக்காங்களா? ஏ கிழவி, நான் இருக்கிற வரைக்கும் உன் கடைக்கு ஆளே வரவிட மாட்டேன். சரி, எனக்கு ஒரு பத்து வடை கொடுத்தேன்னா உன் கடைக்கு நிறைய ஆள் வருவாங்க, அதே யோசிச்சுக்க. பத்து வடை கொடுத்தேன்னா இந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுவேன் பார்த்துக்க. உனக்கு எதுக்குடா நான் பத்து வடை கொடுக்கணும்? மொதல் இந்த இடத்த விட்டு நகர்ந்து போறியா இல்லையா?
அவன் நகராம ரொம்ப திமிரு பிடிச்சி அதே இடத்துல நின்றுட்டு இருந்தான்.
அக்கா ஆமாக்கா, அந்த சீரியல் பார்த்தீங்களா? அதில் வர ஹீரோ ரொம்ப அழகா இருப்பாங்கல்ல.
அக்கா எங்கே போறீங்க? இந்த வடையை திங்கிறதுக்கு அங்கேருந்துக்கே கிளம்பி வரீங்க. பக்கத்து ஊரில் ஏதோ தட்டு வடை சட்டாமே நல்லா ருசியாக போட்டுக்கிட்டு இருக்கானாமா. சீக்கிரம் போய் அதை வாங்கி தின்னுங்க. அதை விட்டுட்டு இந்த காஞ்ச வடையை வாங்கி திங்க வரீங்க. இதை சாப்பிட்டதே இல்லை பாருங்க. நீங்கள் பழசை போய் தின்னுக்கிட்டு போங்கக்கா. ஏம்மா அவன் சொல்கிறத கேட்காதீங்கம்மா. தயவு செஞ்சு வடை வேணும்னா நேராக என்கிட்ட வந்து சாப்பிடுங்க, அவன்கிட்ட நிற்காதீங்க.
தம்பி கொஞ்சம் தள்ளுப்பா, நாங்கள் போவேணாமா, உங்ககிட்டயே நாங்கள் பேச வந்தோம்.
இங்கே பாருங்க, இந்த காஞ்ச வடையை சாப்பிட்றதுக்கு அந்த தட்டு வடையை சாப்பிடுங்க, எவ்வளவோ மேலு. அங்கே போய் கூட்டத்தை பாருங்கங்க. உங்கள் மாதிரி வயசில் இருக்கவங்க தாங்க நிறையா பேர் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ பரிசு வேற கொடுக்குறாங்களாமா, வேமா போங்க.
அக்கா அவன் சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? இந்த வடையை நீங்கள் சாப்பிட்டதே இல்லை பாருங்க. வாங்க போய் அதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அது நல்லா இருந்துச்சுன்னா நாளையிலேருந்து அதவே கண்டினியூ பண்ணிக்குவோம். இப்படியே வரவங்க போகிறவங்க எல்லாத்தையுமே கெடுத்து விட்டு வேற கடைக்கு அனுப்பிக்கிட்டு இருந்தான். இப்படியே சாயந்தரமும் ஆச்சு.
ஏ கிழவி, இப்போ சட்டு நான் அஞ்சு ரூபா தரேன், அதுக்கு இந்த வடை எல்லாத்தையும் கொடுத்துரு. இதுக்கு மேலே உன் கடையில் எந்த பொருளும் விற்காது பார்த்துக்க. ஒழுங்கா அந்த அஞ்சு ரூபாவாவது கிடைக்கட்டும், ஒழுங்கா எனக்கு கொடு வடைய.
இந்த வடை எல்லாத்தையும் எடுத்து நாய்க்கு போட்டாலும் போடுவேனே தவிர உனக்கு தரவே மாட்டேன்டா கருவாயா. நீ எல்லாம் ஒரு ஆள்னு உனக்கு தரணுமா?
அப்படியா, சரி சரி, அப்போ நீ நின்றுக்கிட்டே இரு. இனி எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த வடைக்கடையை நான் நடத்தவே விட மாட்டேன் நான் உயிரோட இருக்கிற வரைக்கும்.
சரிடா கருவாயா, அங்கிட்டு போய் நில்லு. அப்புறம் எதுக்கு இங்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிற? உன் மூஞ்சிய மூணு நிமிஷத்துக்கு மேலே பார்க்க முடியாது, போய் அங்கிட்டு நில்லு போ.
இந்த கிழவி எப்படி கடையை நடத்திடுறான்னு நானும் பார்த்துட்றேன். எப்படியாச்சும் பிளானை போட்டு இவளை அங்கிட்டு அனுப்பிட்டு இந்த வடையெல்லாம் திங்கணுமே. ஆ, சரியான வழி இருக்குது. ஆ ஹலோ, ஐயோ பக்கத்து தெருவில் திருட்டு நடந்து போச்சா? எந்தெந்த வீட்டில் இல்லாமா? ஆமாம், அந்த மொன வீடு இருந்துக்குமே. ஐயையோ அங்கேயும் திருட்டு நடந்து போச்சாக்கும். அட கடவுளே.
ஐயையோ இவன் சொல்கிறது நம்ம வீடு மாதிரில தெரியுது. எதுக்கும் ஒரு தடவை கேட்டுட்டு வந்துடுவோம்.
ஐயையோ சுச்சோ, எல்லா நகையும் திருடிட்டு போயிட்டானாக்கும். பாவத்தை அவங்க வந்து பார்த்துட்டு சத்தம் போட போகிறாங்க பாரு. போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லு பேசாட்டு.
நீ எந்த வீடப்பா சொல்லிக்கிட்டு இருக்க? எங்கே நகை காணா போச்சு?
அதுவா, கிட்டத்தட்ட உங்கள் வீட்டு சைடு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க பாட்டி. ஒழுங்கா போய் பாரு என்னான்ட்டு. அதுக்குள்ளே வேற யாராவது எடுத்துட்டு போயிட போகிறாங்க உள்ளே புகுந்து. என்னமோ வீடே திறந்து கிடக்குதாம்மா, போய் பாரு வேமா.
ஐயையோ என் பேரனுக்கு அருணாக்கொடியெல்லாம் வாங்கி வச்சிருந்தேனே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
கிளவி நல்லா ஏமாத்திட்டு போயிருச்சு. அதை வர்றதுக்குள்ள எல்லா வடையும் உட்காந்து தின்ற வேண்டிதான். இன்னைக்கு நமக்கு தான் சரியான வேட்டை. ஒரு பத்து ரூபாய்க்கு கேட்டதுக்கு தந்தாளா, இப்போ ஓசியில் கொடுக்க வேண்டியதாகி போயிருச்சு பாத்தியா. எல்லாத்தையும் நல்லா வச்சு சாப்பிட்டு போயிடுறேன். அப்பாடா, ஒரு வழியா எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இனி அந்த கிளவி வர்றதுக்குள்ள ஓடிடுவோம். வந்துச்சு கத்தியே கொண்டு போடுவாள.
ஐயையோ, என் கடையை ஏமாத்தி எல்லா வடையும் தின்னுட்டு பாத்திரத்தையும் தூக்கிட்டு போயிட்டானே இந்த படுபாவி பைய. திருடுன்னு சொன்னதுமே நம்பி வீட்டுக்கு ஒன்னாங்க ஒன்றுமே நடக்கலைங்கிற கச்ச இந்த பையனோட தொல்லையப்பா. இதை வீட்டுக்கு போய் கேட்டா அவங்க ஆய் நம்மளைத்தான் ஏசுவா. அதனால பேசாம வீட்டுக்கு கிளம்புவோம். பேசாம இந்த வேலையை விட்டுட்டு ஏதாவது வெளியூருக்கு வேலைக்கு போயிடலாமா? வீட்டு வேலைக்கு. பேசாம யார்கிட்டயாச்சும் ஃபோனை போட்டு கேட்போம். ஆ ராஜலட்சுமி, நான் தாம்மா. வெளியூரில் ஏதாவது வேலை இருக்கா கண்ணு? தா ஒரு நிமிஷம் இரு, என் பேத்தி வர்றா என்னன்னு கேட்டுட்டு கூப்பிட்றேன். ஆ சரி சரிம்மா, ஒரு ரெண்டு நிமிஷத்தில் கூப்பிட்றேன் இரு.
பாட்டிமா, அம்மா உங்களுக்காக சாம்பார் வடை செஞ்சு கொடுத்துட்ருக்குறாங்க. இதை சாப்பிட்டு பாருங்க, ருசி ரொம்ப அருமையாக இருக்கும்.
அட போக்கான்னு, வடைனாலே எனக்கு கடுப்பாக வருது பார்த்துக்க.
அந்த பாட்டி நடந்த விஷயம் எல்லாத்தையுமே அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
இப்படி வடை எல்லாமே பழசா போச்சு, இதெல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டாங்கன்னு யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க. அதில் அந்த கருவாயன் வேற ஏற்றி ஏற்றி விட்டு வாங்க விடாமல் பண்ணுறான் கண்ணு. அதனால தான் வியாபாரமும் ஒன்றும் இல்லை, வெளியூருக்கு கிளம்பி வேலைக்கு போகலான்னு இருக்கிறேன்.
பாட்டிமா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த வடையிலேயே இந்த மாதிரி சாம்பார் வடை தயிர் வடைன்னு மாற்றி போட்டுட்டிங்கன்னா அதை சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப டெம்டிங்காக இருக்கும். வெறும் வடையை போட்டால் தானே அது பழசு மாதிரி தெரியும். இதில் சாம்பார் வடை தயிர் வடைன்னு போட்டிங்கன்னா அது இப்போ இருக்கிறது மாதிரி தான் புதுசாக தெரியும். அதனால நான் சொல்கிறத கேளுங்க. இந்த மாதிரி வடையை போட ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்கள் கடை ஓடுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. அப்புறம் அந்த கருவாயன் சொல்கிறது யார் சொல்கிறது இந்த உலகம் கேட்காது. நீங்கள் சொல்கிறது மட்டும்தான் கேட்கும்.
நீ சொல்கிறதும் நல்லா தான் கண்ணு இருக்கு. சரி சரி, அப்போ நாளையிலேருந்து நானும் இந்த சாம்பார் வடை தயிர் வடையை போட ஆரம்பிக்கிறேன். என்கிட்டயே எல்லாரும் நல்லா வாங்குனா பரவாயில்ல. சரி கண்ணு, நீயும் ஒரு நல்ல ஐடியாவை தான் சொல்லியிருக்க. நான் கண்டிப்பாக முயற்சி பண்ணி பார்க்குறேன் என்ன.
பாட்டிமா, உங்கள் கடை நல்லா ஓடும் கண்டிப்பாக. இப்போ நீங்கள் இந்த சாம்பார் வடையை வாங்கி சாப்பிடுங்க. அந்த பாட்டியும் அதே சந்தோஷத்தில் தூங்கிட்டு இருந்தாங்க. காலையில் எந்திரிச்சதுமே அதுக்கான பொருட்கள்லாம் வாங்க வேகமாக மார்க்கெட் சைடு போனாங்க.
அட என்ன இந்த கிழவி, எப்போ இதே இடத்துல தானே கடையை போட்டிருக்கோம், இன்னைக்கு கடையவே காணா. ஒருவேளை கடையை எடுத்துட்டு ஓடிடுச்சோ? அப்படிலாம் இருக்காது, கண்டிப்பாக சாயந்தரத்துக்குள்ளே வீட்டில் போய் என்ன நடக்குதுன்னு பாத்திர வேண்டியதுதான். இந்த கிழவி வேற கிட்டாவது கடையை போட்டிருந்தாலும் போட்டிருக்கோம்.
அந்த பாட்டியோட வீட்டுக்கு போய் அந்த பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னு போனா. அங்கே அந்த பாட்டி வடை கடைக்கு தேவையான வடையெல்லாம் சுட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஓஹோ பாட்டி, நீ சாயந்தரம் வடை போட ஆரம்பிச்சிட்டியா? எனக்கு இது தெரியாம போச்சே. இனி சாயந்தரம் என் வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான். நீ எங்கே போனாலும் எந்த மூலைக்கு போனாலும் சுற்றி சுற்றி உன்னை அடிக்க வரேன் பாரு. அப்பா, ஒரு வழியாக எல்லா வடையும் போட்டு முடிச்சாச்சு. இனி இதெல்லாம் சாம்பாரில் வச்சு கலந்து விட்டோம்னா ரொம்ப ருசியாக இருக்கும். தயிர்லையும் கலந்து வச்சிருவோம். ஆகா, மனமே ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக அது எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
அந்த பாட்டியும் நைட்டு நேரத்தில் அந்த சாம்பார் வடையும் தயிர் வடையும் போட்டிருந்தாங்க.
எல்லாரும் வாங்க வாங்க, சாம்பார் வடை தயிர் வடை ரெடி ஆயிருச்சு. எல்லாரும் நல்லா வந்து வாங்கி சாப்பிடுங்க.
ஐயையோ, இந்த கருவாயம் வரானே.
ஏ கிழவி, எதிர்பார்க்கல நான் உன் முன்னாடி வந்து இப்படி நிற்பேன்னு எதிர்பார்க்கல. என்னைய பார்த்ததுமே பீதி ஆகுதா உனக்கு?
ஆமாம், நீ பெரிய சிங்கம் பட சூர்யா டயலாக்லாம் பேசிக்கிட்டு இருக்க. உன்னைய பார்த்து நான் ஏன்டா பீதி அடையணும்? நீ வந்தாலே கோக்குமா காக்கு தானே பண்ணி விட்டுருவ.
அப்படியா கிழவி, என் வேலையை இப்போவே ஆரம்பிக்கிறேன் பாரு. உன் தயிர் வடையும் சாம்பார் வடையும் சாப்பிட யார் வராங்கன்னு பார்க்குறேன். ஒழுங்கா ரெண்டு வடை கேட்டதுக்கு தரலையில உன் கடையவே இந்த இப்பையும் கெடுத்து விட்றேன் பாரு.
அக்கா அங்கே பாருங்க, அந்த பாட்டி சாம்பார் வடை தயிர் வடை போட்டிருக்கிறாங்கக்கா. அதோட ருசி ரொம்ப அருமையாக இருக்கும். என் கணவரோட வெளியே போனப்போ தான் நான் சாப்பிட்ருக்கேன்க்கா.
அக்கா அக்கா இந்த கடையிலலாம் போய் வாங்கி சாப்பிடாதீங்க. இந்த கிழவி பழசு பட்டையெல்லாம் கொண்டு வந்து போடுது. அதனால வேற கடையில் போய் சாப்பிடுங்க. இந்நேரத்தில் போய் தயிர் வடையும் சாம்பார் வடையும் தின்னுக்கிட்டு போங்கக்கா.
ஆமாம், நீ யார் முதல்ல? எப்போ பார்த்தாலும் வழியை மறைச்சிட்டு போஸ்ட் கம்ம மாதிரி நின்றுக்கிற. அந்த பாட்டி கடைக்கு போனால் உனக்கு என்ன? உன் வேலையை பார்த்துட்டு போடா.
ஐயய்யா, இங்கே வாங்காதீங்கக்கா, நல்லா இருக்காது.
நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ நாங்கள் சாப்பிட்டு தெரிஞ்சுக்கிறோம். நீ உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ.
நான் உங்களை இங்கே வாங்க விட மாட்டேன். மீறி வாங்கினா அப்புறம் நடக்கிறதே வேற பார்த்துக்கங்க. என்னோட உண்மையான சுயரூபத்தை பார்க்க வேண்டியது வரும் உங்களுக்கு அப்புறம்.
ஓஹோ, போக மாட்டியா? அப்போ இருக்கு வேடிக்கை உனக்கு.
ஐயையோ, என்னையவே தள்ளி விட்டுட்டாலே. படுபாவி, என்னை எப்படி தள்ளி விட்டுருச்சு பாரு இந்த பொம்பளை. இதெல்லாம் ஒரு பொம்பளையா, ராட்சசி.
பாட்டி, எங்களுக்கு ஆளுக்கு சாம்பார் வடையும் தயிர் வடையும் கொடுங்க பாட்டி, சாப்பிட்டு பார்க்குறோம். இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டது கூட இல்லை, மொதல் தடவை சாப்பிட போகிறோம் பார்த்துக்கோங்க. ரொம்ப சந்தோஷம் கண்ணு. எங்க அந்த கருவாயம் பேச்சை கேட்டு நீங்கள் திரும்பவும் போயிருவீங்களோன்னு நினச்சேன். எப்படியோ வந்துட்டீங்க. இனிமேல் அவன் பேச்செல்லாம் கேட்காதீங்க, நேராக கடைக்கு வந்துருங்க என்ன. அவங்களும் அந்த தயிர் வடையும் சாம்பார் வடையும் வாங்கி சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பாட்டி, சாம்பார் வடை ரொம்பவே அருமையாக இருக்கு பாட்டி, நாளைக்கு கண்டிப்பாக போடுங்க. கண்டிப்பாக போடுறேன் கண்ணு, நீங்கள் தினமும் கூட வந்து சாப்பிடுங்க என்ன. பாட்டி, என் கணவரோட ஒரு தடவை இந்த தயிர் வடையை சாப்பிட்ருக்கேன். ஆனால் அந்த இது கூட அவ்வளோ நல்லா இல்லை. நீங்கள் போட்டிருக்கிறது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கு பாட்டி.
எப்படியாவது சாப்பிட விடாம பண்ணிடலாம் பார்த்தா சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லிடுச்சுங்களே இதுக்கு ரெண்டும். இனி அந்த கிழவிக்கு அகங்காரம் ஓவராக இருக்கும். ஏ பெருசு, உன்னை இந்த சைடு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன்ல. உனக்கு தான் பல்லு எதுவுமே இல்லை, இந்த வடையை திங்க முடியாது போன்னு சொல்லியிருக்கிறேன்ல. கருவாயா, அன்னையிலேருந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். வாயே ரொம்ப தான் நீளுது. இழுத்து வச்சு வாயை ஊசி நூல் போட்டு தைச்சு போடுவேன் பார்த்துக்க. ஐயையோ, எல்லாம் வாங்கி திங்க ஆரம்பிச்சிட்டாங்களே. ச்சே, நாம போட்ட பிளான் எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. இந்த கிழவிக்கு நீ குளிர் விட்டு ஆடத் தொடங்கிரும்.
இந்த கதையில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.